நம்ம ஜானகிக்கு அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே கார்த்திக் என் புள்ளையே இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் இலக்கியா இருந்துட்டு அத்தை இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் புள்ள தான், சீக்கிரமாக கார்த்திக்கை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மீட்டு கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலி அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே இவங்க எல்லாரையுமே ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சார் இருக்கார் இல்லையா, அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் எங்கேயோ தனியாக போயிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி நெட்ஒர்க்கை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அந்த ஒரு டைமில் இவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா நேராக போய் ஒரு ரவுடிங்க கிட்ட நிற்கிறாங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க கார்த்திக்கோட கதையை முடிக்கிறத பற்றி. ஏன்னா கார்த்திக் உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக அந்த சொத்து எதுவுமே அடைய முடியாது, கார்த்திக்கை கொன்னுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக்கோட பொண்டாட்டியான உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம், ஏன்னா அதை தவிர இப்போதைக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியா பின்தொடர்ந்து போய் அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வீடியோ வச்சு ஈஸியாக நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா தம் பக்கம் வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ.